இங்கிட்டு ரெண்டு பெட்ரூம் கட்டிக்கலாம், நடுவுல பெரிய ஹாலு. வீடு கட்டுறதுக்கு இன்னும் பிளான் நிறைய இருக்கு.
என்னம்மா பிரியா, ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
என்னங்க அத்தை? புலம்பிக்கிட்டு இல்ல, பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, அப்படி என்னம்மா பிளான் போடுற நீ?
வீடு கட்டலான்னு.
ஓ, வீடு கட்ட போறியா?
ஆமா, அதுக்கு கல்லு தான் எங்க வாங்குறதுன்னு தெரியல.
ஏ, கல்லு வாங்கணுமா?
ஆ ஆமா,
எனக்கு தெரிஞ்ச பையன் ஒரு பையன் இருக்கியா, நல்ல பையன். என்ன கல்லு வேணும்னு சொன்னாலும் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவியா. நான் வேணா சொல்லட்டுமா?
குறைச்ச விலைக்கு தருவாங்களா?
உனக்கு எவ்வளவு தூரம் குறைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் குறைச்சு வாங்கி தரேன்.
சரி சரி, உடனே அவங்கள்ட்ட பேசி கல்லு கொண்டு வர சொல்லுங்க.
இந்த உடனே போன்ல பேசிடுறேன், சரியா?
சரி சரி.
தம்பி தம்பி, நமக்கு தெரிஞ்ச புள்ள ஒரு பிள்ளை வீடு கட்டணுமாப்பா, அதுக்கு கல்லு தேவைப்படுதாம்ப்பா.
சொல்லுக்கா. சரிக்கா. கல்லா?
ஆமாப்பா.
வீடுக்கும் கல்லுக்கு என்னக்கா சம்பந்தம்?
எப்பா அந்த பிள்ளை தான் சொல்லுச்சு, நம்மளுக்கு என்னப்பா, அந்த பிள்ளை சொல்லுதுன்னு நம்ம கொடுக்க போறோம்.
சரிக்கா, நான் வந்து இறக்கி விட்றேன்க்கா. அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க.
ஆ சரிப்பா சரிப்பா. எம்மா பிரியா, கேட்டேம்மா, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
என்னத்த கேட்டீங்களா? பேசிட்டீங்களா? ஆ
தம்பி நல்ல தம்பி, எக்கா எவ்வளோன்னு மட்டும் அட்ரஸ்லாம் சொல்லுங்க, நான் கொண்டு வந்து இறக்கிறேன்னு சொல்லிட்டாப்புல.
சரி, ஒரு முப்பதாயிரம் கல்லு போதும். முப்பதாயிரம் கல் போதும்.
என்னது முப்பதாயிரம் கல்லா?
ஆமா,
நீ எந்த கல்ல சொல்ற?
நான் செங்கக்கல்ல சொல்றேன், அதுலதானே வீடு கட்டுவாங்க.
ஐயோ, நான் சொன்னது அந்த கல் இல்லம்மா,
அப்புறம் எந்த கல்லு?
இந்த பனை மரத்தெல்லாம் இருந்து இறக்குவாங்கல்ல அந்த கல்ல சொன்னேன் நானு.